ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நடிகர் மோகன்பாபு வந்து சந்தித்து பேசியிருக்கிறாரு. அவர் எதற்காக சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? நம்ம தலைவர் நடிகர் மோகன் பாபு வந்து பார்த்தீங்கன்னா நீண்டகால நண்பர்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவருடைய மகன் வந்து kannappa என்ற திரைப்படத்தை நடிச்சிருக்காரு. ஸோ அது சம்பந்தமாக வந்து அந்த படத்தை வந்து தலைவருக்கு வந்து பிரத்யேகமாக போட்டு காட்டியிருக்கிறாரு. கூடவே வந்து லதா ரஜினிகாந்த் அவர்களும் படத்தை பார்த்திருக்கிறார். பார்த்து முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து அப்படியே படத்தை பற்றி அப்படி பாராட்டியிருக்கிறார். இந்த பாராட்டால வந்து மோகன் பாபுவும் அவருடைய மகன் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. மேலும் தலைவரும் மோகன் பாபுவும் சேர்ந்து நடித்த பெத்தராயுடு படம் ரிலீஸ் ஆகி 30வது வருஷத்தை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி தலைவருக்கு அப்படியே ஊட்டியிருக்கிறார். தலைவர் அவங்க மோகன் பாபு வந்து கேக் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து பெத்தராயுடு பாப்பராயுடு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், kannappa திரைப்படம் வெற்றியடைய நாமும் தலைவருடைய ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மகிழ்ச்சி.